வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். முட்டை விலை குறைப்பு சாத்தியமே இல்லை, வெடித்தது சர்ச்சை. யாழில் பாலத்திற்கருகில் பெண்ணின் சடலம் மீட்பு. தொழிலாளர்களுக்கான சம்பள உயர்வு நிச்சயம், ஜனாதிபதி உறுதி. சீனாவை சென்றடைந்தார் பிரதமர் ஹரிணி. பாடசாலை மாணவர்களுக்கு நிவாரணம், கல்வி அமைச்சின் அறிவிப்பு. இலங்கை மக்களுக்கு வைத்தியர் விடுத்துள்ள எச்சரிக்கை. முட்டையை பதினெட்டு ரூபாவிற்கு விற்கலாம் என்று ஒரு குழு கூறியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து முட்டை உற்பத்தியாளர்கள் மற்றும் வர்த்தக சங்கங்கள் ஹெப்பட்டிப்பள காவல்துறையில் முறைப்பாடு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போதைய உற்பத்தி செலவுகளை கருத்தில் கொண்டு பதினெட்டு ரூபாவிற்கு ஒரு முட்டையை விற்க முடியாது என்று அகில இலங்கை முட்டை வர்த்தகர்கள் சங்கத்தின் செயலாளர் அனுர மாரசிங்க குறிப்பிட்டுள்ளார். அதன்படி ஒரு முட்டையின் விலை முப்பது ரூபாவிற்கு அருகில் இருக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் டிசம்பர் வரை தட்டுப்பாடு இல்லாமல் முட்டைகளை விற்பனை செய்ய வாய்ப்பிருப்பதாக முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் செயலாளர் எச் எம் வி அலகஹூன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பரவும் வதந்திகளால் முட்டை உற்பத்தியாளர்கள் நெருக்கடியை எதிர்கொண்டால் அதற்கு அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். வர்த்தகர்கள் மற்றும் நுகர்வோருக்கு நியாயமான விலையை வழங்குவதற்காக அதற்கு பொறுப்பான சங்கம் மற்றும் தரப்பினருடன் இணைந்து நாளை நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக வர்த்தக மற்றும் உற்பத்தி சங்கம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் பூநகரி சங்குப்பட்டி பாலத்திற்கு அருகில் பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலமானது இன்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரையில் பெண்ணின் சடலம் அடையாளம் காணப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து பெண்ணின் சடலத்தை கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்ற பதில் நீதவான் எஸ் பாலசுப்ரமணியம் பார்வையிட்டு மேலதிக பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த சம்பவம் தொடர்பாக பூநகரி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். லஞ்சம் மற்றும் ஊழல் ஆகியவற்றை நாட்டின் மேல் மட்டத்திலிருந்து இல்லாது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். இன்று பண்டாரவளையில் இடம்பெற்ற மலையக சமூகத்திற்கு வீட்டு உரிமைகளை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே ஜனாதிபதி இவ்வாறு கூறியுள்ளார்.
இந்நேரமும் போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக குழுக்கள் ஒழிக்கும் நடவடிக்கையில் இருந்து ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இருநூறு வருட காலமாக வாழும் ஒரு சமூகத்தினர் குறைந்தபட்சம் சிறிய அளவிலான காணி கூட இல்லாமல் இருந்தனர். எனவே அவர்களுக்கு மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கு அரசாங்கம் என்ற வகையில் அவர்களது பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு கடமைப்பட்டுள்ளோம். தோட்டத்தில் வேலை செய்யும் தொழிலாளர்கள் தமக்கு நாளாந்த சம்பளமாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாவை வழங்குமாறு நீண்ட நாட்களாக கோரி வருகின்றனர். இந்த வருடத்தில் அந்த தொகையை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். வறுமை, ஊட்டச்சத்து குறைபாடு, சுகாதார ரீதியான பாரிய பின்னடைவை மலையக மக்களை அதிகளவு எதிர்கொண்டுள்ளனர். எனவே அதில் கவனம் செலுத்தி சிறந்த சுகாதார சேவையினை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். மலையக மக்களின் கௌரவம் அடிமட்டத்தில் உள்ளது என்பதை அறிவோம். எனவே அவர்களை கலாச்சாரத்திற்கு மதிப்பளித்து அவர்களது சமூகத்தை வளர்ச்சியடைவதற்கு அனைத்து பணிகளும் முன்னெடுக்கப்படும் என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். சீன மக்களின் குடியரசின் அழைப்பின் பேரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெண்கள் பற்றிய உலக தலைவர்கள் மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் ஹருணி அமரசூரிய இன்று சீனாவின் பீஜிங் நகரை சென்றடைந்துள்ளார். பிரதமர் சீன தேசிய வானொலி மற்றும் தொலைக்காட்சி நிர்வாக அமைச்சர் கவோ ஜிமின் வரவேற்றார். இந்த விஜயத்தின் முதல் நாளில் பிரதமர் தடை செய்யப்பட்ட நகரம் மற்றும் சீன பெருஞ்சுவர் ஆகியவற்றை பார்வையிட்டார். எதிர்வரும் நாட்களில் பிரதமர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெண்கள் பற்றிய உலக தலைவர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளதுடன் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் மற்றும் சீன மக்கள் குடியரசின் அரசு சபை பிரதமர் லீ சியாங் ஆகியோருடன் இருதரப்பு கலந்துரையாடல்களையும் மேற்கொள்ள இருக்கின்றார். பாடசாலை மாணவர்களுக்காக செயற்படுத்தப்படும் சுரக்ஷா சிசு காப்பீட்டு திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கு கிடைக்கும் நிவாரணங்களை அதிகரிக்கும் வகையில் சமீபத்தில் ஒரு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இந்த ஒப்பந்தம் கல்வி அமைச்சின் செயலாளர் நெலக கலுவெவவின் தலைமையில் இலங்கை காப்பீட்டு கூட்டுத்தாபனம் ஜெனரல் லிமிடெட்டுடன் புதுப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அதன்படி புதிய நிவாரணங்கள் குறித்த அறிவிப்பை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் புதிய திருத்தப்பட்ட நிவாரணங்கள் செப்டம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அல்லது அதற்கு பிறகு நடைபெறும் சம்பவங்களுக்கு ஏற்பாற்போல் செயற்படுத்தப்படும். மூன்று லட்சம் ரூபாய் அரசு அல்லது தனியார் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்ட சிகிச்சைகளுக்காக கிடைக்கும். வெளிநோயாளர்கள் சிகிச்சை நிவாரணம் இருபதாயிரம் ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தீவிர நோய் நிவாரணம் பதினைந்து லட்சம் முதல் கிடைக்கும். இதேவேளை விபத்து காரணமாக ஏற்படும் ஊனத்திற்காக நிவாரணங்களும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மொத்த நிரந்தர ஊனத்திற்கு இரண்டு லட்சம் ரூபாய், நிரந்தர பகுதி ஊனத்திற்கு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாவிற்கும், தற்காலிக ஊனமுற்றோருக்கு இருபத்தையாயிரம் முதல் ஒரு லட்சம் வரையிலான நிவாரணமும் கிடைக்கும்.
ஆயுள் காப்பீட்டின் கீழ் ஒரு லட்சத்து எண்பதாயிரத்திற்கும் குறைவான ஆண்டு வருமானம் உள்ள குடும்பங்களுக்கு கூடுதலாக அஸ்விசும திட்டத்தை சேர்ந்த குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்கள் அவர்களின் பெற்றோர் அல்லது சட்டப்பூர்வ பாதுகாவலர்கள் இறந்தால் ஒரு மாணவனுக்கு எழுபத்தையாயிரம் ரூபாய் தகுதி கிடைக்கும். ஒரு மரணத்திற்கு ஒதுக்கப்பட்ட அதிகபட்ச தொகை இரண்டு லட்சத்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாவாகும். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஒன்பது ஒன்றிற்கு பிறகு இந்த நிவாரணத்தை வழங்குவதற்காக கருதப்படும் ஆண்டு வருமானம் இரண்டு லட்சத்து நாற்பதாயிரத்திற்கும் குறைவாக வருமானமாக திருத்தப்பட்டுள்ளது. அதன் அறிக்கையின்படி மேலும் பல புதிய சிறப்பு நிவாரணங்களும் சேர்க்கப்பட்டுள்ளன. நீண்டகால மருந்துகளை எடுத்துக்கொள்ளும் மாணவர்களுக்கு முன்னர் காப்பீடு செய்யப்படாத சில நாள்பட்ட நோய் உள்ளிட்ட நோய்களுக்கு இருபதாயிரம் ரூபாயும் வெளிப்புற நிவாரணங்களை பெற வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இலங்கையில் தற்போது நிலவும் காலநிலை காரணமாக டெங்கு மற்றும் எலிக்காய்ச்சல் மீண்டும் வேகமாக பரவ தொடங்கியுள்ளதாக பொதுமக்கள் அவதானமாக செயற்படுமாறு டெங்கு ஒழிப்பு திட்டத்தின் சமூக வைத்திய நிபுணர் டாக்டர் பிரமசீலா சமரசிங்க வலியுறுத்தியுள்ளார். எனவே பொதுமக்கள் தங்கள் சுற்றுச்சூழல் மற்றும் சுகாதாரம் குறித்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். காய்ச்சல் இரண்டு நாட்களுக்கு மேல் நீடித்தால் வைத்தியரின் சிகிச்சை பெற தாமதிக்க வேண்டாம் என்றும் கூறியுள்ளார். மேலும் விலங்குகளுக்கு தண்ணீர் வழங்க பயன்படுத்தப்படும் பாத்திரங்களில் உள்ள தண்ணீரை அகற்றி தினமும் புதிய தண்ணீரை பாத்திரங்களில் சேர்த்தாலும் டெங்கு முட்டைகள் அழியாது. இந்த பாத்திரங்களின் மேற்பகுதிகளில் டெங்கு முட்டைகள் இருப்பதால் டெங்கு நுளம்புகள் எளிதில் இனப்பெருக்கம் செய்ய முடியும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். சமீபத்திய சோதனைகளில் விலங்குகளுக்கு தண்ணீர் வழங்க பயன்படுத்தப்படும் பாத்திரங்கள் மற்றும் சுற்றுச்சூழலில் முறையற்ற முறையில் வைக்கப்படும் பாத்திரங்கள் நுளம்புகளின் இனப்பெருக்கம் செய்யும் இடங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. டெங்கு கட்டுப்பாட்டு திட்டம் இந்த ஆண்டு வரை முப்பத்தி ஒன்பதனாயிரத்து எண்ணூற்றி இருபத்தி ஆறு டெங்கு நோய் தொடர்பான வழக்குகளை பதிவு செய்துள்ளதுடன் இதில் இருபத்தொரு இறப்புகள் அடங்கும் எனவும் தெரிவித்துள்ளார்.